தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென். திரு இருதய பாடல் பாடுவோம். எல்லாம் உமக்காக. முன்னூத்தி ஐம்பத்தாறு.
உமக்காக.
இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
எல்லாம் உமக்காக.
எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும் உன் புகழது மிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக.
மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின்
இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம்
எல்லாம் உமக்காக. அன்புக்குரிய அருள் தந்தையர்களே, எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம் மதுரை உயர்மறை மாவட்டத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான நாள். நமக்கு புதிய பேராயர் ஒருவரை திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் நியமித்துள்ளார்கள். இந்த செய்தியை மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமைப்படுகின்றேன். இது சம்பந்தமாக Apostolic Nuncio Archbishop Leopoldo Girelli அவர்கள் நமது மதுரை உயர் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் மேதகு அந்தோணிசாமி சவரிமுத்து ஆண்டகை அவர் Your appointment will be made public in Rome on Saturday, five July twenty twenty-five at noon, corresponding to three thirty P M Indian Standard Time. After your appointment is made public, at your earliest convenience, kindly inform the Apostolic Nunciature about the date of your canonical possession of the Archdiocese of Madurai. In entrusting your new ministry to the maternal protection of Mary, Mother of the Church, I convey to you my heartfelt congratulations. With my prayerful good wishes, I remain yours fraternally, Leopoldo Girelli, Apostolic Nuncio. கரவொலி எழுப்பி நாம் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். நமது மறை மாவட்டத்தையும் புதிய பேராயராக அறிவிக்கப்பட்டுள்ள ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து தனது தூய ஆவியால் நிரப்பி வழிநடத்த வேண்டும் என்று ஆவியாரின் அருள் வேண்டி தூய ஆவியானவரின் பாடலை இப்பொழுது பாடுவோம்.
முன்னூறு பக்கம் முன்னூறு. ஓ பரிசுத்தாவி, ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும் புது வாழ்வூட்டி என்னை தேற்றும். என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
அன்புக்குரிய அருள் தந்தையர்களே, மறை மாவட்டத்தின் ஆலோசகர் குழுவாக நாம் இன்று கூடி இந்த நற்செய்தியை நாம் பெற்றுக்கொண்டோம். தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மதுரை உரை மாவட்டத்தின் பேராயராக அறிவிக்கப்பட்டுள்ள ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை வாழ்த்தவும் பாராட்டவும் நாம் இணைந்து பாளை மறை மாவட்டம் சென்று அவரை சந்திக்க இருக்கின்றோம். அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
மரியன்னை பாடல் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. எந்த ஆன்மா இறைவனை போற்று. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. தாழ்நிலை இருந்ததமடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார். தாழ்நிலை இருந்ததமடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார். இந்நாள் முதலாம்
தலைமுறைகள்,
இந்நாள் முதலாம்
தலைமுறைகள் என்னை பேருடையாள் என்றிடுமே.
என் ஆன்மா
இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது.
என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
வல்லமை
மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். ஏனெனில் வல்லமை
எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். அவர்தம் பெயரும் புனிதமாகும். அவர்தம் பெயரும் புனிதமாகும். அவரு
கஞ்சுவோர்க்கு இரக்கமாகும்.
என் ஆன்மா
இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை
நினைக்கின்றது.
விண்ணுலகில் இருக்கிற தந்தையே, தூயதென போற்றப் பெறுக.
உமது பெயர்
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் நின்றிருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.